முந்தானை முடிச்சு திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இந்தியாவின் மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியரில் ஒருவராக கே பாக்யராஜ் நடித்து இயக்கி வெற்றி படங்களில் ஒன்றுதான் முந்தானை முடிச்சு திரை. இந்த திரைப்படம் கடந்த 1983ஆம் ஆண்டு வெளிவந்து ஒரு ஹிட்டான ஒரு திரைப்படம் அப்படின்னே கூட. தற்போது 37 ஆண்டுகள் கழித்து இந்த படம் மீண்டுமே ரீமேக் செய்ய கே பாக்யராஜ் முடிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த படத்தில் பாக்யராஜ் மற்றும் ஊர்வசி அளவுக்கு அதிகமாக பிரபலமான நடிகைகளாகத்தான் இருந்திருக்காங்க. அந்த அளவிற்கு அவர்களுக்கு பிரபலமாக நடிகை உன்னிமேரி அவர்களும் அவர் அந்த படத்தில் டீச்சராக நடிக்க பல வருடங்களாக முந்தானை முடிச்சு டீச்சர் என்றே அவர் அழைக்கப்பட்டார் அப்படின்னே கூட. அவர் ஒரு கட்டத்திற்கு பிறகு சினிமாவை விட்டு காணாமலே போய்விட்டாராம். இப்போது அவருடைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக அதை பார்த்த இணையதளவாசிகள் முந்தானை படத்தில் நடித்த டீச்சரா இது, இப்ப ஆளே அடையாளம் தெரியாமல் இருக்கிறார்களே அப்படி அந்த புகைப்படத்தை வைரலாக்கியிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.